பெரிய புராணத்திலே கணவனோடு சேர்ந்து மனைவி எப்படி பக்தி பண்ணால்னு பார்த்துட்ருக்கோம். அதில் இளையான்குடி மாற நாயனார் நள்ளிரவிலே அடிவராக சிவபெருமான் தான் எல்லா இடத்துலையுமே நாயன்மார்களின் பக்தியை சோதித்து அவர்களுக்கு அருள்வது. அந்த திருவிளையாடலிலே நள்ளிரவில் வந்த அடியவருக்கு திருவமுது செய்து பரிமாறுவது என்பது எத்தனை அருமையான ஒரு பக்தி அந்த மனையாளிந்து. அடுத்தது மெய்ப்பொருள் நாயனாருடைய மனைவி கணவர் சொன்னார் என்பதற்காக அந்த புறத்துக்கு சென்றாள் என்று அருமையான ஒரு, அதாவது நினைத்து பார்க்க முடியாத ஒரு அருமை என்று சொல்ல முடியாது, ஆச்சரியப்பட வைக்கின்ற ஒரு பக்தி. அமர்நீதி நாயனாருடைய மனைவி கணவரனுடைய ஆணையினாலே ஆணைப்படி தராசு தட்டிலே ஏறி நின்றாள். கொங்குலிய கலய நாயனாருடைய மனைவி தன்னுடைய தாலியையே கழட்டி கொடுத்தாள். மானங்கஞ்சார நாயனார் தன்னுடைய புதல்வி மகளினுடைய நீண்ட கூந்தலை சிவனடியாருக்கு தானமாக வெட்டி கொடுத்தார். கூந்தலெல்லாம் விட்டு கொடுக்க மனது வருமா? அடுத்தது.